Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸில் செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. சமசதுரமான பூமிங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தானுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமி தானுங்க. தார் ரோடு பேஸு நாற்பது அடி ரோடுங்க. அந்த ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஊரும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. மொத்த ஏரியா ரெண்டு ஏக்கருங்க. அதுக்கு பக்கத்தில் இப்போ பொள்ளாச்சிக்காரர் ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கிங்க. போன வாரம் தான் கிரை பண்ணாருங்க. கிரை பண்ணி போர் போட்டு தண்ணியே ஓட்ட முடியலைங்க. அந்தளவுக்கு நல்லா தண்ணிங்க. உடனே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. தொட்டி ஏட்டுறாருங்க. தொட்டி ஏட்டுறக்காக வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க பாருங்க. போர் ஓட்டிக்கிறாருங்க. தொட்டி ஏட்டுறக்காக வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கிறாருங்க. தொட்டி ஏட்டுறக்காக ஜல்லி உங்களுக்கு எம்சாண்ட் எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கிறாரு பாருங்க. அந்த பூமியோடு அந்த பூமி இருக்குதுங்க. அதுலேருந்து பிரித்து கொடுத்த பூமி தான் இதுங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு ஏக்கர் தார் ரோடு பேஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த பூமி நல்லா சாய்ஸுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வெட்டி ஏரியா இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. காலையில் மழை பெஞ்சிருக்குதுங்க. லைட்டாக மழை வந்துங்காட்டி உங்களுக்கு மண் தெரியலைங்க. செம்மண் பூமிங்க. விவசாயம் கூட பண்ணலாங்க. பொள்ளாச்சிக்காரர் வந்து விவசாயம் தான் பண்ணுறாருங்க. அதனால தான் டெவலப் பண்ணுறாருங்க. சர்வீஸும் கூட எழுதி கொடுத்துட்டாருங்க. ரெண்டரை லட்ச ரூபா எட்டினா உடனே தக்கல்ல சர்வீஸ் வாங்கிக்கலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நீங்கள் வரும்போது உங்கள் பட்ஜெட் பொறுத்து ஒரு பத்து பூமி காமிச்சிருவோங்க. நீங்கள் எவ்வளோ பட்ஜெட்டில் வந்தாலும் ஒரு பத்து பூமி பாருங்கள். பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியுங்க. எல்லா ஏரியாவும் காமிக்கிறேங்க, பாருங்கள். நன்றி, வணக்கம்.